ஜோர்தானில் அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட ஓர் ஆய்வு இஸ்லாம் மார்க்கத்தை மேலும் உறுதி செய்வதாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனின் இறுதி தூதர் என்பதையும் மேலும் உறுதிப்படுத்தும் சான்றாக அமைந்துள்ளது. அல்லாஹு தஆலா காலத்துக்கு காலம் தனது மார்க்கத்தை உறுதிப்படுத்த தனது அத்தாட்சிகளை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனின் இறுதி தூதர் என்பது கடந்த சில நாட்களுக்கு முன்னர் கண்டெடுக்கப்பட்ட பைபிளிலும் உறுதியாக கூறப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி தூதராக அனுப்பப்பட்டார்கள் என்பதை அறிந்து கொண்ட பல கிறிஸ்தவ பாதிரிகள் அக்காலத்தில் வாழ்ந்து வந்தார்கள். இறுதி தூதரை சந்திக்க வேண்டும் என்ற பேராசை அக்காலத்தில் வாழ்ந்த பஹீரா என்ற பாதிரிக்கு இருந்து வந்தது. சிரியாவின் தெற்கு திசையில் அமைந்துள்ள புஸ்ரா என்ற இடத்தில் அவர் வாழ்ந்து வந்தார். மக்கா நகரிலிருந்து ஒரு வியாபார கூட்டம் வருவதை பஹீரா கண்ணுற்றார். ஒரு சிறுவன் வியாபார கூட்டத்தின் மத்தியில் இருப்பதையும் அந்த சிறுவனுக்கு ஒரு மேகம் நிழல் கொடுத்துக் கொண்டிருப்பதையும் பஹீரா என்ற கிறிஸ்தவ பாதிரி கண்ணுற்றார். மக்காவிலிருந்து வந்த வியாபார கூட்டத்திற்காக கிறிஸ்தவ பாதிரியார் புகைரா விருந்தொன்றை ஒழுங்கு செய்திருந்தார். ஆனால் தனக்கு வேண்டியவரை அவரால் அங்கு காண முடியவில்லை. அவர் தேடிக்கொண்டிருந்த சிறுவன் மாத்திரம் ஒரு மரத்துக்கு கீழ் ஓய்வெடுத்துக் கொண்டிருப்பதை கண்டார் புகைரா. இஞ்சில் வேதத்தில் தாம் கற்றுக்கொண்டதற்கு இணங்க இறை தூதர்கள் மரத்திற்கு கீழே இருந்து கொண்டு ஓய்வெடுப்பார்கள் என்பதை ஞாபகப்படுத்திக் கொண்ட புகைரா அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தார். சிறுவனையும் விருந்துக்காக அழைத்துக் கொண்டு வருமாறு அங்குள்ளவர்களுக்கு உத்தரவிட்டார். பைபிளில் வாக்களிக்கப்பட்ட இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இது என்று கூறி அவர் சந்தோஷப்பட்டார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறிய தந்தை அபூ தாலிபுக்கும் புகைராவுக்கும் இடையிலான ஒரு உரையாடல் பின்வருமாறு அமைகின்றது. இந்த சிறுவனுக்கும் உமக்கும் இடையிலான உறவு முறை என்ன?
இது எனது மகன்.
இது நிச்சயமாக உங்களது மகன் கிடையாது. ஒருவேளை இந்த சிறுவனின் தந்தை உயிருடன் இருக்க மாட்டார் என்று நான் கருதுகிறேன்.
நிச்சயமாக இது எனது சொந்த மகன் கிடையாது. இவர் எனது சகோதரனின் மகன்.
அப்போ தந்தைக்கு என்ன நடந்தது?
தாயின் வயிற்றில் இந்த குழந்தை இருக்கும் போதே தந்தை மௌத்தாகிவிட்டார்.
நீங்கள் உண்மையை உரைத்து விட்டீர்கள் என்று கூறியவராக உங்களது மகனை உடனடியாக இங்கிருந்து அழைத்துச் செல்லுங்கள். பொறாமை காரணமாக யூதர்கள் உங்கள் மகன் மீது தீங்கிழைத்து விடக்கூடும் என்று உடனடியாக இங்கிருந்து புறப்பட்டுச் செல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டார் புகைரா. அபூ தாலிபும் உடனடியாக சிரியாவிலிருந்து மக்காவுக்கான பயணத்தை ஆரம்பித்தார். இந்த சம்பவம் இடம்பெறும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 12 வயது. இன்றுடன் 1460 ஆண்டுகள் பூர்த்தியாகின்றன. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 12 வயதில் நிழல் கொடுத்துக் கொண்டிருந்த மரம் இன்னும் பசுமையாக காட்சியளிக்கின்றது. ஜோர்தான் நாட்டின் வடபகுதியில் அமைந்துள்ள பல நூறு கிலோமீட்டர் விசாலமான பாலைவனத்தின் மத்தியில் 1000 வருடங்களுக்கு முன்னர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செழிப்பாக நிழல் கொடுத்துக் கொண்டிருந்த மரம் இன்றும் பசுமையாக காட்சியளிக்கின்றது. இது பற்றி ஜோர்தான் இஸ்லாமிய ஹாசிமிய குடியரசின் மன்னர் அப்துல்லா பின் ஹுசைன் அவர்கள் இவ்வாறு கூறுகின்றார்.
I look down and see a tree, absolutely alone. No other trees, no fields, no water. You think it's a miracle any living thing can survive here. Of course, I realized what it was.
It's unique. The blessed tree once sheltered the Prophet Muhammad, peace and blessings be upon him.
1000 வருடங்கள் கடந்துவிட்ட நிலையிலும் இந்த மரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நிழல் கொடுத்ததால் பாக்கியம் பெற்றுவிட்டது என மௌலானா ஹபீப் அலி ஜிஃப்ரி அவர்கள் குறிப்பிடுகின்றார். 400 ஆண்டுகளின் பின்னர் இந்த மரம் கண்டுபிடிக்கப்பட்டது. எந்த உயிரினமும் இல்லாத வறண்ட பாலைவனத்தில் நபிகள் நாயகத்திற்கு நிழல் கொடுத்த இந்த மரத்தை மாத்திரமே காண முடிகின்றது. இந்த மரத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ட ஒரு சாட்சியாக குறிப்பிட முடியும் என்று ஜோர்தான் இளவரசர் பேராசிரியர் காசி பின் முஹம்மது அவர்கள் குறிப்பிடுகின்றார். உயிர் வாழும் சஹாபி என்ற பெயரில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நிழல் கொடுத்த மரம் பற்றி விவரண திரைப்படம் ஒன்று தயாரிக்கப்பட்டுள்ளது.